நான் சரியான நபர் தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே மதிப்பு போட்டுக்கிங்க, உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிங்க, நீங்கள் உங்களுக்கு நீங்களே அவார்டு கொடுத்துக்கிங்க. அதாவது சாட்சி சொல்ல போய் நீங்களே குற்றவாளியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் பெற்றுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தேன். ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற Sani Pearchi 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி நடக்கவும், அதே நேரத்தில் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 எந்த விதமான பயிற்சியும் கிடையாது. திருநள்ளாறில் Sani Pearchiன்றது 2025 கிடையாது, 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் இருக்குது அப்படின்னு ஒரு வாதம் இருக்குது. வாக்கியப்படி பலன் பார்க்கறது நல்லதா அல்லது திருக்கணிதப்படி பலன் பார்க்கறது நல்லதா அப்படின்னம்னாக்கா, வாக்கியப்படி அப்படின்றது வாக்கியம்ன்றது டைரக்ஷனை சொல்லும், திருக்கணிதம் அப்படின்றது லொக்கேஷனை சொல்லும். அப்போ டைரக்ஷன் இல்லாமல் லொக்கேஷன் சொல்ல முடியாது, அல்லது லொக்கேஷன் மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம டைரக்ஷனையும் பார்க்க முடியாது. அப்போ ஒரு ஜோடர் அப்படின்றது உங்களுக்கு வாக்கியப்படியும் பார்க்க தெரியணும், திருக்கணிதப்படியும் பார்க்க தெரியணும். வாக்கியப்படி மேலோட்டமாக பார்க்கலாம், திருக்கணிதப்படி அக்யூரேட்டாக பார்க்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றது வாக்கியப்படி பார்க்கலாம். பட் எந்த மாதிரியான மாதம் தேதி வகையில் எடுக்க முடியும் அப்படின்றது திருக்கணிதப்படி எடுக்கலாம். ஏன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 4 பாதங்கள் உள்ளடக்கின விஷயமாக தான் வாக்கியம் வச்சுருக்கோம். அதே நேரத்தில் திருக்கணிதம்ன்றது ஒரு நட்சத்திரத்தையே கிட்டத்தட்ட 13.20 பாகை கலைகளாக பிரிக்கும். அதுவும் பாகையை விட பாகையை சப்டிவிஷன் பண்ணிக்கிட்டே போக முடியும். அதனால் அப்போ ஒரு விஷயத்தை வந்து நுட்பமாக பார்க்கக்கூடிய தன்மை திருக்கணிதத்துக்கும், தோராயமான பார்க்கக்கூடிய தன்மை வாக்கியத்தில் இருக்குது. அப்போ மற்ற தசாபுத்தி காலங்களில் ஒரு கோள் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசி அந்த லக்னத்திற்கு எந்த பாவமோ அந்த பாவத்தின் தொடர்புடைய விஷயங்களை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் குணாதிசயங்கள் மேலோட்டமான தன்மைகளை நம்ம வாக்கியத்தின் அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் ஈஸியாக. ஒரு ஜாதகத்தை பார்த்தவன் அப்படி பார்க்குறோன்னாக்கா உடனே துல்லியமாக பார்க்க தேவையில்லை, ஒரு குணத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய நேச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய எந்த மாதிரியான தன்மையில் மனோபாவம் இருக்கும் அப்படின்றது வாக்கியத்தின் அடிப்படையில் பார்க்கலாம் ஈஸியாக. ஆனால் ஒரு துல்லியமான தன்மையில் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திருக்கணிதம் எடுத்துகிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதனால் இது சரி அது தவறு, அது சரி இது தவறுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இரண்டு பாதைகளும் சரியான பாதை தான், இரண்டு பாதைகளும் பலனை நோக்கி பயணிக்கும் பாதைகள் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருக்கணிதம் படி உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி Sani Pearchi நடக்குது. இந்த Sani Pearchi அப்படின்றது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரும் அப்படின்னு பார்க்குறப்ப மீண்டலும் ராசிகளாக கிட்டத்தட்ட ஒரு 4 ராசிகளை சொல்லலாம். மீண்டலுனாக்கா ஒரு Sani யின் பாதிப்பிலேருந்து சுத்தமாக எந்த விதமான பாதிப்பும் அற்ற தன்மையிலையும், இன்னும் சொல்லப்போனால் அதன் வழி Sani Pearchiனால மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன்களை பெறதுக்கான வகை உள்ள ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப ரிஷப ராசி, மிதுன ராசி, துலா ராசி, மகர ராசி, இந்த 4 ராசிகளும் மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை இந்த Sani Pearchiயின் அடிப்படையில் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் மத்தியமமான பலன்கள் அப்படின்றதும் அன்னில கடினமான காலகட்டத்தை கடந்த ஒரு ராசிகள் அப்படின்னு பார்க்குறப்ப 2 ராசிகளை சொல்லலாம். அது வந்து கடகராசி, அஷ்டம சனி விலகிறதும், அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக ராசி அப்படின்றது அர்த்தாமஷ்ட சனி விலகிறதையும் எடுத்துக்க முடியும். அது வந்து 2 ராசிகளும் மிகப்பெரிய அளவில் கடினமான காலத்துலேருந்து ஒரு சுபமான காலத்துக்கு பயனுக்குள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்புகளும் பெறுது. அதே நேரத்தில் இப்போ சனியின் ஆதிக்கத்துக்குட்பட்ட ராசிகளாக மாறுறது அப்படின்றதும், அல்லது வெவ்வேறு டைமென்ஷனில் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கிறதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளில் 6 ராசிகளை சொல்லலாம். இது வரைக்கும் ஃப்ரீயாக இருந்த மேசராசின்றது இப்போ ஏழரை சனிக்குள்ளே உட்படக்கூடிய ராசியாக மாறுது. அதாவது பிகினிங் ராசியாக மாறுது. விரைய சனி அப்படின்றதும் உங்களுக்கு மேசத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஜென்ம சனி அதில் விரைய சனியாக கன்வெர்ட் ஆகுது. ஜென்ம சனியில் 2 சொல்லலாம். அதாவது எப்படின்னா ஏழரை சனியில் 2 சனினாக்க ஜென்ம சனி, விரய சனி, பாதச்சனி அப்படின்னு மூணையும் கனெக்ட் பண்ணது தான் ஏழரை சனி. 7.5 ஆண்டுகள் இருக்கும். இப்போ முதல் புள்ளி ஆரம்பிக்குது 29ஆம் தேதி. அதே நேரத்தில் சிம்ம ராசி அப்படின்றது கண்டச்சனியிலேருந்து அஷ்டம சனிக்கு மாறுதல் அடையுது. அதே மாதிரி கண்டச்சனி பெறக்கூடிய கன்னி ராசி, அதே நேரத்தில் அர்த்தாம சனின்னு பெறக்கூடிய தனுசு ராசி, இப்போ ஜென்மத்திலேருந்து கொஞ்சம் பாதச்சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய கும்பராசி, இது வரைக்கும் விரயச்சனியாக இருந்தது இப்போ ஜென்ம சனியாக கன்வெர்ட் ஆகக்கூடிய மீனராசி. இந்த 6 ராசிகளும் சனியின் ஆதிக்கத்துக்குள்ள வெவ்வேறு தன்மைகளில் இது வரைக்கும் வாழ்ந்த தன்மைகள் வேறு, இனிமே வரக்கூடிய காலங்களில் வாழக்கூடிய தன்மைகள் அல்லது மாறக்கூடிய பலன்கள் வேறு. அந்த மாதிரி தன்மைகள் இருக்கக்கூடிய 6 ராசிகள் மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இது சனியின் பிடிக்குள்ள வெவ்வேறு விதமான தன்மைகளில் உட்படக்கூடிய ராசிகள். இத்தகைய தன்மையில் கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த சனி பயிற்சி தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் 8ஆம் பாவமும் ஃப்யூச்சரில் 6ஆம் பாவமும் வேலை செய்ய போகுது. அட் ப்ரெசன்ட் 8 அப்படின்னம்னாக்கா 8 கூடைய புதன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி 2ல் இருந்தாலே ஃபேமிலி வைஸ் டிஸ்பியூட்டு அதிகமாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஜென்ம சனி விலகி உங்களுக்கு பாதச்சனியாக மாறுது. பாதச்சனின்றது ஏதாவது ஒரு இந்த இடத்துல 8 2 ஒர்க் பண்ணதுனால ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பாருங்கள். ஏன்னா 8ன்றது என்னென்னா 8ஆம் பாவம்ன்றது ஒரு மறைவான விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை. இப்போ பத்திரம் பண்ணுறோம், அது மறைவான விஷயம். பத்திரத்தை டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் ரகசியமாக தான் பேரம் பேசுகிறீங்க, ரகசியமாக தான் பணம் தரீங்க, ஒயிட்டில் பிளாக்கில் அப்படின்னு தரோம். அதே மாதிரி பத்திரத்தை பண்ணதும் அந்த பத்திரத்தை கொண்டு லாக்கரில் வைக்கிறதோ இல்லை பீரோவில் வைக்கிறதோ ஓப்பன்னாக வந்து நம்ம போட்டால் டேபிளில் போட்டு அல்லது பிட் நோட்டீஸ் மட்டும் அடித்து எல்லாத்துக்கும் தரது கிடையாது, அல்லது ஓப்பன்னா வைக்கிறதும் கிடையாது. அதுபோல் 8 வேலை செய்யுது அப்படின்னா மறைமுகமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகள் நிறையா செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் வழி ஆதாயங்கள் பெருசாக வர்றதுக்கான, ஏன்னா 8ஆம் அதிபதி 2ல் இருந்தாலே அதுவும் 5 கூடையவனும் அதே புதன் தான் உங்களுக்கு. அப்போ 5 8 அப்படின்னா எப்போயுமே என்னன்னா மனக்குழப்பங்கள் தான் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அது சந்திரன் நல்லா இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சந்திரனும் இப்போ இந்த இடத்துல 2ஆம் இடத்துல தான் இருக்கார். சந்திரன் 2ல் இருக்கார். கடன் வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அல்லது கடன் வாங்கினதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இந்த ராசி அதிபதியும் சனியும் போய் 2ல் இருக்கார். அவரும் குருவோட சாரத்தில் இருக்கார். குரு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்றப்போ உடல் நலம் சார்ந்த மனநலம் சார்ந்த இஷ்யூஸ், அதுக்காக கொஞ்சம் மெடிக்கல் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஃபேமிலியில் கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ நீங்கள் மெடிக்கல் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தர்க்கங்கள் வாதங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கும் இப்போ. ஏன்னா புதன், சந்திரன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் 2ஆம் இடத்துல. இந்த இடத்துல 8ஆம் அதிபதியும் போய் 2ல் இருக்கார், 5 கூடன்னு 2ல் இருக்கார். அப்படின்றப்ப நீங்கள் நினச்சது மட்டும்தான் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ அல்லது பிஸ்னஸ் பார்ட்னரோ என்னன்னாக்கா உங்கள் அதுக்கு டெட் அகென்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சந்திரனும் உங்களுக்கு புதன் சாரத்தில் தான் இருக்கார். எப்பவுமே சந்திரனை பொறுத்த வரைக்கும் 5 8 கனெக்ட் ஆனாலே குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்கிறது முடிவுகள் சரியானதுன்னு நீங்கள் நினைப்பீங்களா ஒழிய அது உண்மையிலே ராங்கானதாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய முடிவு நீங்கள் எடுக்காமல் அடுத்தவங்க எடுக்கிறதுக்கு விட்டுருங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு அதிபதியான திசாபுத்திகளில் தான் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் சந்திப்பீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் தான் ரியல் எனிமி. ஏன்னாக்கா சந்திரன் ரியல் எனிமி அப்படின்னம்னாக்கா உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கார், அவ்வளோதான். ஆனால் அந்த சந்திரன்றது உங்களுக்கு யார் அப்படின்னம்னாக்கா ரோகாதிபதி அவர் தான், கடன் குடையவர் அவர் தான், அப்புறம் ஃபேமிலி டிஸ்பியூட்டை ஏற்படுத்துறது அவர் தான். இப்போ 7 குடையவனும் சேர்ந்து இந்த 2ல் இருக்காங்க அப்படின்னம்னாக்கா கணவன் மனைக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட் அதிகமாக க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், தர்க்கங்கள், வாதங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவர் தான், இந்த சந்திரன் தான். அப்போ பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டு இல்லை உங்களுக்கு. அப்போ அதுலேருந்து நான் எப்படி சர்வைவ் பண்ண முடியும், அதுலேருந்து எப்படி நான் மீட் அவுட் பண்ணி வெளியே வர முடியும் அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல அடுத்து 6 தான் வேலை செய்ய போகுது அப்படின்னம்னாக்கா 6ன்றது 2. அப்போ ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு கமிட் ஆகிக்கங்க, ஒரு ஜாப்லேயோ ஒரு வேறு விஷயங்களில் அதிகமாக இந்த அதாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கவன்ட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறத விட அந்த சண்டையிலேருந்து நீங்கள் கவனத்தை திருப்புறதுக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் உருவாக்கணும். ஏதாவது பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஹோம்மேட் ப்ராடக்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு உங்களுடைய நாலேஜ் ஒன்று கேதர் பண்ணணும், அல்லது இருக்கிற நாலேஜை ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் இறங்குங்க, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு குரு பயிற்சின்றது மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை தருவார். ஏன்னாக்க இந்த இடத்துல 4லேருந்து 5க்கு சேஞ்ச் ஓவர் ஆகுறாரு. சேஞ்ச் ஓவர் ஆனாலும் அந்த ராகுவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப அதே ராகு உங்களுடைய ராசிக்கு சேஞ்ச் ஓவர் ஆகிடுவார். அது மே மாதம் குரு எப்போ டிரான்சிட் ஆகுறாரோ அதில் ஒரு 15 டேஸுக்கு பிஃபோரே உங்களுக்கு ராகு பயிற்சி நடந்துடும். இந்த இடத்துல ராகு ஜென்மத்துக்கு வர்றாரு. அது மிகப்பெரிய யோகங்கள், நுட்பமான நுணுக்கமான திறமைகள். இன்னைக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தோக்குறீங்களோ அன்னைக்கு அந்தந்த விஷயங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இன்னைக்கு பின்வாங்கிறதுன்றது அன்னைக்கு பெரிய அளவில் நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுறீங்க. அப்போ நிச்சயமாக இந்த இடத்துல தைரிய ஸ்தானாதிபதியும் அட் ப்ரெசென்ட் 5ல் இருக்கார். அது நல்லா தான் இருக்குது. அப்போ 5ல் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா கோபமான எண்ணங்கள், எதுலேயுமே சலிப்பமான தன்மைகள், பெருசாக ஒரு இரிட்டேட்டுன்னு உங்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் வெறுப்பான விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரி ஒரு தன்மைகள். இப்போ யாருமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்லையோ ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ அல்லது ஒரு நல்ல ஒரு பெட்டான தன்மையிலையோ அல்லது ஃபேமிலி வைஸோ அல்லது ரிலேஷன் வைஸோ இல்லாத நிலைகளில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு தனித்து விடப்பட்ட நபராக தான் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு நீங்கள் ரொம்ப கேஷுவலாக இருங்க. எனக்கு இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் விஷயத்த நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், உங்களுக்கு ஏற்பட ஒரு இரிட்டேட்டான ஒரு மைண்ட் செட்டு, இரிட்டேட்டான பிரச்சனைகள். சின்ன ஆளாக இருப்பான், சின்ன நம்ம குழந்தையா இருக்கும், சின்ன குழந்தையா இருக்கும். பட் அது தரக்கூடிய தொல்லைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். அதை எப்படி பண்ணுறது, அதை சரி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அப்போ இதில் எல்லாமே என்னன்னாக்கா குரு 5ல் வந்துட்டாருன்னா கம்ப்ளீட். ஏன்னா தனலாபாதிபதி தான். நான் சொன்னேனே மகரத்துக்குன்றது எப்படி டெட் அகென்ஸ்ட்டு ஃபெல்லோ குருன்றதோ அதே மாதிரி பெரிய அளவில் பாசிட்டிவான ஃபெல்லோ வந்து குரு தான் உங்களுக்கு. அது உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, மிகப்பெரிய யோகம். ஏன்னா எப்பவுமே 5ல் இருந்து குரு இருக்கிறதும் 9ல் குரு இருக்கிறதும் மிகப்பெரிய யோகங்களை தரும். இந்த இடத்துல 5ல் வர்றது அப்படின்றது இந்த சனி பயிற்சின்றது உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு, பாதச்சனியாக மாறுறாரு. அப்போ குழந்தைகள் வழி பெரிய அளவில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எதாவது கல்யாணம் பண்ணுற மாதிரி சூழல் இருக்கா, அல்லது உயர் படிப்பு தொடர்புடைய விஷயங்கள் நடக்கணும்னு இருக்கா, அல்லது ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆதாயங்கள் இருக்கா, பங்கு பிரித்து அதன் வழி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது பூர்வீக சொத்தை விலைக்கே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது ஏதாவது ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கான, அதாவது நிபுணத்துவ கல்வி சொல்கிறேன், உயர்கல்வி, நிபுணத்துவ கல்வி, ஆய்வு கல்வி, PhD மாதிரி, MPhil மாதிரி, இது மாதிரி ஆய்வு கல்வி ஒரு சயின்டிஸ்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, அல்லது ஏதாவது போட்டி பந்தய தேர்வுகளில் ஏதாவது சக்ஸஸ் பண்ணக்கான வாய்ப்புகள் இருக்கா, இதிலெல்லாம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் தைரியமாக இறங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு தனி ஒரு நியூக்ளியரான பர்சன், அடுத்தவங்க சிந்தனை கூட உங்களுக்கு வராது, அவ்வளோ ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு தெரியும். ஏன் யாரை எப்படி ஒரு ப்ளே பண்ணலாம், யாரை எப்படி ஒரு ரேஞ்சில் அவங்கள டீல் பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப நாலேஜபிள் பர்சன். ஏன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சம் செல்ஃபிஷ் இருக்குமோ இல்லையா, அது அடுத்தவங்களை வந்து இரிட்டேட் பண்ணுமோ இல்லையா, மற்றபடி உங்களுக்கான நான் சரியான நபர் தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே மதிப்பு போட்டுக்கிங்க, உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கிங்க, நீங்கள் உங்களுக்கு நீங்களே அவார்டு கொடுத்துக்கிங்க. மற்றபடி மற்றவங்களை பற்றி நீங்கள் கேர் பண்ண மாட்டீங்க. அடுத்தவங்க எப்படி போனாங்கன்னா நாம வரைக்கும் நம்ம அப்படி சௌரியமாக இருக்கோம், நாம வரைக்கும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு இது எவ்வளோ துன்பம் தரோன்றதை காட்டிலும் அடுத்தவங்க நம்மளால் துன்பம் அடைகிறாங்களேன்றதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ண மாட்டீங்க நீங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நேச்சராக பார்த்தா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களால் தான் கஷ்டப்படுவாரோ ஒழிய நீங்கள் அவரால். ஆனால் நீங்கள் சொல்கிறது என்னன்னாக்கா அவங்களால தான் நான் கஷ்டப்படுறேன், அவங்களால தான் நான் கஷ்டப்படுறேன், என்னை சுற்றி இருக்கவங்க தான் எனக்கு ரொம்ப இரிட்டேட் தராங்க, பிரச்சனை தராங்க, அவங்களால தான் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்காங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, அவ்வளோதான். ஏன்னா உங்களுடைய புள்ளியை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு தான் மெயினாக பெரிய அளவில் ஃபுல் ஆக்குபை வச்சிருக்கிற ராசியாக இருக்கார். அதாவது சதயம் இன்னும் சொல்லப்போனால். ஏன்னா இந்த இடத்துல 3 10 கூடயே செவ்வாய் உங்களுக்கு நெகட்டிவ், ராசிக்கு நெகட்டிவ் இல்லை தான். ஆனால் 3 10ன்றது ஜாப் வைஸ் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ், டீச்சிங், கோச்சிங், ட்ரைனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வேல் பண்ணுவீங்க ஈஸியாக. ஏன்னா அதில் போல்டாக இருக்கிற மாதிரி ஒரு சீனை கொடுப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு உதறல் இருக்கும். ஏன்னா 3ஆம் அதிபதி அது செவ்வாய் கெட்டு போயிருந்தால் மட்டும் ஒரு, ஆனால் வெளியில் பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு போல்டான சந்திக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு எதிர்ப்பு அப்படின்னு வந்துச்சுனாக்கா ஓடி ஒளியறதுல நம்பர் 1 பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. அதில் கொஞ்சம் பார்த்துங்க. அப்போ என்னன்னாக்கா இந்த 3ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் உங்களுக்கு மறையாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பில் வச்சு இருக்கான்னு பாருங்கள். உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த இடத்துல 5ல் இருக்கார், நல்லாவே இருக்கார், பிரச்சனையே இல்லை. டென்ஷன், பிஸி, பிரச்சனைகள் அல்லது அடுத்தவங்களுக்கு பிரச்சனை தர மாதிரி நீங்கள் ஃபீலு, எதுக்கு எடுத்தாலும் கோபம், இது தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா 5ல் செவ்வாய் இருந்தாலே அவங்க வந்து பெருசாக எதை பார்த்தாலும் ரக்கட்டாகவே நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எது பார்த்தாலும் ராங்காக ரஃப்பாக ரொம்ப கடினமாக நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். டிசைன் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஹார்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிகபட்சமாக கோபம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கோபத்தை நிறையா குறைக்கணும், காரத்தை நிறையா குறைக்கணும். நீங்கள் சாப்பிட்றதுலேருந்து சரி, நீ சிந்திக்கிறதுலேருந்து சரி, கொஞ்சம் கோபம் வந்துச்சா ஒரு 1லேருந்து ஒரு 50 நம்பரை எண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த அதே வார்த்தை பேச முடியுமா பேச முடியாதான்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா டக்கு டக்குன்னு பேசுகிறத குறைங்க. ஏன்னா 2ல் சார் ராகு இருக்கார், சனி இருக்கார், அதுக்கப்புறம் புதன் இருக்கார், சந்திரன் இருக்கார், எல்லாமே சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் புதன் தான் ஹம்மிங் அழகாகவே வரும், உங்களுக்கு பேச்சு அழகாகவே வரும், பாடல் அழகாகவே வரும், உங்களுடைய பேச்சை பாடலை எல்லாமே ரசிப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல, ஏன்னா இந்த மாதிரி 2ஆம் இடத்துல 6 கோள்கள் இருக்கிறது அதிகபட்சம் குடும்பத்தில் பிரச்சனைகள் கொடுத்தா கூட உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாலும் உங்களுக்குன்னு ஒரு ரசனை அமைப்புகள் நிறையவே வரும். அப்போ நீங்கள் அதை எப்படி முழுமையாக நம்மளுடைய பிஸ்னஸாக டேர்ன் ஓவர் பண்ணுறது, மாற்றுறது அப்படின்றது மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல 6 கூடைய சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது எதிரிகள் ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வரக்கூடிய அவமானங்கள்ன்றது பெருசாகவே இருக்கும். ஏன்னா திடீர் சக்தி யோகத்தை சொல்கிறதும் புதன் தான். அதே மாதிரி இந்த இடத்துல 6 கூடைய சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதும் பிரச்சனை தான். அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட அல்லது இப்போ பகையோடையே ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது எவ்வளோ நாளைக்குனாக்கா இந்த மே மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் குரு பார்க்க கோடி புண்ணியம் மாதிரி குரு பார்க்க கிட்டத்தட்ட ஒரு 60-70% குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு 30-40%, அதுக்கப்புறம் உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் இதெல்லாமே சரி பண்ணி, அல்லது உங்களுடைய பயிற்சியின் அடிப்படையில், பயிற்சினாக்க பிராணாயாமம், தியானம், யோகா, அதே மாதிரிலாம் அப்புறம் உங்களுக்கு எது எதெல்லாம் ஆன்மீகம் தொடர்புடைய விஷயங்கள் நல்லா இருக்கோ அல்லது மனதுக்கு இதமான விஷயங்கள் எது நல்லா இருக்கோ, அதிகபட்சம் நீங்கள் என்னன்னாக்கா எதையுமே கேர் பண்ணாதீங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே தீர்மானிக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அனுபவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எதிலாவது ஒரு நாட்டத்தை அதிகபட்சம் செலுத்துங்க. ஏன்னா புதன் 2ல் இருக்கார் அப்படின்றப்ப அழகாகவே உங்களுக்கு புலமை ஒளி ஏதாவது ஒரு ஸ்கில் பேஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக உங்களுக்கு அதை வச்சு காசு பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதை வச்சு உங்களுடைய எப்பயுமே ஒரு வேலையை செஞ்சு காசு பார்க்கணுன்றதை விட நம்மளுடைய திறமையின் அடிப்படையில் அல்லது நம்ம பொழுதுபோக்கின் அடிப்படையில் வருமானம் வருமா அப்படின்றது மட்டும் பாருங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா 2ல் 6 கோள்கள் இருந்து இந்த சனி பெயர்ச்சின்னு நடக்கிற பட்சத்தில் 5 கோள்கள் இருக்குது. பட் சனி போனதும் 6வது கோளாக மாறுது. 6 கோள்கள் 2 இருக்கப்ப 10 வழி ஆதாயங்கள் கிட்டத்தட்ட வரும் உங்களுக்கு. ஏன்னா அதோட பாவங்கள்ன்றது 10 ராசிகளை ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல புதன் பார்த்தோம்னா 5 8 கூடையவராக மாறாரு. சந்திரன்றது 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக மாறாரு. சூரியன்றது 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக மாறாரு. சுக்கிரன்றது உங்களுக்கு 4 9 கூடையவராக மாறுறாரு. பெரிய அளவோட உங்களுக்கு சனி செவ்வாயோட பார்வை பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட பார்வை உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கும் படுது, லாபஸ்தானத்துக்கும் படுது. அப்படின்றப்ப பெரிய அளவில் அனுகூலமான பலன் இருக்குது. அதே நேரத்தில் 4ஆம் பார்வையாக உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ சுய தொழில் வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்குது. அதுவும் அன்னில உங்களுடைய யூகத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய தன்மையில். அப்போ 8ஆம் இடத்தை தான் இந்த செவ்வாயும் பார்வையிடுறாரு. 8 கூடையிலிருந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்படின்றப்போ அதிகபட்சம் உங்களுடைய சிந்தனையே உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். சிந்தனை பிரச்சனைகள் உருவாக்குதுனாக்கா நீங்கள் அதிகபட்சம் சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கிறதோ அல்லது சட்டு சட்டுன்னு பேசுகிறதோ குறைச்சிக்கோங்க, சரியாயிடும். ஏன்னா 2ஆம் இடத்துல 6 கோள் இருந்து ஒருத்தன் பேசாமல் இருக்கிறதுன்றது அவன் ஊமையான இருந்தால் கூட பேசிடுவான், அந்த மாதிரி தான். அப்போ உங்களுக்கு வந்து என்ன பேசுகிறோன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ராகு குளறுபடி பண்ணி விட்டுருவார், பேச்சிலேயே சிக்கலை மாட்டி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதோ சொல்ல போய், அதாவது சாட்சி சொல்ல போய் நீங்களே குற்றவாளியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் பெற்றுருவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க. இந்த இடத்துல ராகு உங்களுக்கு லக்னத்துக்கு வந்ததும், லக்னம் மீன்ஸ் கும்பத்துக்கு ராசிக்கு வந்ததும், அதே நேரத்தில் 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துல குரு வந்ததும் கிட்டத்தட்ட மே மாதத்துக்கு பிறகு பெரிய அளவில் ரிலீஃப் உங்களுக்கு. பெரிய அளவில் ரிலீஃப்ன்றப்ப இது பாதச்சனி அப்படின்றத காட்டிலும் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த சனி பயிற்சின்றது பாதச்சனியில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்போ, ஜாப் வைஸு பெரிய அளவில் நீங்கள் ஒரு சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, அல்லது சொந்த தொழில் பண்ணுறேன் அப்படின்னம்னாக்கா இட் ப்ரெசன்ட் இப்போ தான் கடன் வாங்கியாவது கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், கடன் வாங்கியாவது ஒரு இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இருந்தாலும் அது 5ஆம் மாதத்துக்கு பிறகு பண்ணுங்கள், அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் தரும். ஏன்னா அன்னைக்குள்ள கிரக நிகழ்வுகள், கிரக பயிற்சிகள்ன்ற பெரிய அளவில் மாற்றத்தை தரும். ஏன்னா குரு பயிற்சின்றது இந்த சனி பயிற்சியை காட்டிலும் குரு பயிற்சி பெரிய அளவில் உங்களுக்கு அமானுஷமான சக்திகளையோ, அமானுஷமான திறமைகளையோ, அமானுஷமான ஒரு விஷயங்களையோ தரதுக்கான லாபங்களையோ தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே நான் பதிலுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க, யாரும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வந்து சென்ட் பண்ணும் பட்சத்தில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக நான் உங்களுக்கு கேட்ட கேள்விகள் ப்ளஸ் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் ப்ளஸ் உங்களுடைய நேச்சர் சார்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.